எதற்காக இந்த கோபம்? என் மக்களின் மீது இருக்கிற பேரன்பு அது பெருங்கோபமாக மாறுகிறது. என் மண்ணை சுரண்டி கொண்டு போகிறார்கள், பொறுக்க முடியவில்லை, கோபம். என் நீரை உறிஞ்சி விற்கிறார்கள். அப்போது நாங்கள் ஒன்று அறிகிறோம், தாயின் மாரில் பால் குடிக்கலாம், அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிக்கலாமா? இது கொடுஞ்செயல் இல்லையா? சிந்திக்கும் போது வருகிறது கோபம். காரணம், என் மண்ணின் மீது இருக்கிற அக்கறை, பாசம், பேரன்பு, காதல். எங்கள் பிள்ளைகள் பணம் கட்டி படிக்கிறார்கள். எங்கள் மாணவ பிள்ளைகள் கடன் வாங்கி கல்வி கற்கிறார்கள். கடன் வாங்கி கல்வி கற்கிற நிலைக்கு என்னை வைத்தது யாரு? மாணவர்கள் கல்வி கடனை தள்ளுபடி செய்கிறோம் என்பது அரசு. அவன் கடன் வாங்க வைத்தது யார்? கல்வி மாணவனுக்கு கொடுக்க வேண்டியது அரசின் கடன். அது கடன். அந்த கடனை செய்யாத மக்களை கடன் வாங்கி படிக்க வைக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை. விவசாய கடனை தள்ளுபடி. விவசாயியின் கடனாளியானால், ஒரு நாட்டில் விவசாயி கடனாளியானால் அந்த நாடு நாடில்லை, சுடுகாடு. ஒரு நாட்டில் விவசாயி வாழ்கிறான், வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது, வளர்கிறது. ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வாழ முடியாமல் தற்கொலை செய்து கொண்டு சாகிறான் என்றால் அந்த நாடு நாடல்ல, சுடுகாடு. ஏன் இன்று அவன் சாவே உன் செய்தி, ஒரு செய்தி உனக்கு, நாளை நீ சாப்பாடு இல்லாமல் சாக போறாய் என்பதற்கான எச்சரிக்கை, முன்னறிவிப்பு. இந்த நிகழ்வுகளை பார்க்க பார்க்க கோபம் கோபமாக வருகிற காரணம் என் மண்ணின் மீது இருக்கிற காதல், பேரன்பு. கணக்கு கட்டுக்கடங்காத விலைவாசி. ஏன் அதற்கு விலைவாசி என்று வைத்தார்கள் என் அன்பு சொந்தங்களே? கடைக்கு வா, விலைப்பட்டியலை அதை வாசி, வாங்க முடியாது திரும்பி போ. அதனாலதான் விலையை வாசி. அந்த அளவிற்கு அரிசி விலை ஏற்றம், பருப்பு விலை ஏற்றம், எண்ணெய் விலை ஏற்றம், எரிகாற்று உருளை விலை ஏற்றம், மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு. நீங்கள் வாழ முடியாது. நீங்கள் வாழ்வது வாழ்வதற்காக அல்ல, இந்த நாட்டுக்கு வரி கட்டுவதற்காக. நீங்கள் ஒரு வரி, நான் ஒரு வரி, என் தங்கை ஒரு வரி, வரிதான். யாராவது வீடு கட்ட முடியும்னு நினைக்கிறீர்களா? கம்பிக்கு வரி, சிமெண்டுக்கு வரி, செங்கலுக்கு வரி, எல்லாவற்றுக்கும் வரி. வரிதான் கட்ட முடியும், நீங்கள் வீடு கட்ட முடியாது. அவ்வளவு ஒரு கொடிய கொடிய சுமக்க முடியாத, தாங்க முடியாத வரி சுமை. எல்லாவற்றையும் பார்த்து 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 பொறுத்து கொள்ள முடியாமல் புறப்பட்ட பிள்ளைகள் தான் இங்கே நிற்கிற நானும் என் தங்கையும் என் முன்னாடி திரண்டிருக்கிற உணர்வு மிக்க இனமான கூட்டம். அடிமை எப்படி பிறக்கிறான் என் அன்பு தம்பி தங்கைகளே? அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான். அப்படித்தான் தவறு என்று தெரிந்தும் பொறுத்துக் கொள்கிறோம். ஓட்டுக்கு காசு கொடுக்கிறார்கள், தவறுதான், சகித்துக் கொண்டோம். எப்படி சகித்தோம்? அம்மா அவன் அவன் ஊழல் செய்கிறான் அம்மா, யாரப்பா செய்யல. அம்மா அவன் லஞ்சம் பெறுகிறான் அம்மா, யாரப்பா வாங்கல. அம்மா அவன் திருடுகிறான் அம்மா, யாரப்பா திருடல. அம்மா அவன் கொலைகாரன் அம்மா, எல்லா பயிலும் தானப்பா கொலை பண்றான். இதே மாதிரி சகித்து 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 அடிமையாயிட்டோம். போர்க்குணமற்ற ஒரு இனமாக மாறிவிட்டது. இதெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா? இதெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா? பெரிய கட்சி திமுக, பெரிய கட்சி அதிமுக, அது அதை எப்படி வீழ்த்த முடியும்? வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே வரலாற்றில் இருந்ததில்லை என்கிறான் ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின். இங்கே முகலாய சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் வீழ்ந்திருக்கிறது, மராட்டிய மன்னர்களின் சாம்ராஜ்யம் சரிந்திருக்கிறது, எங்கள் முன்னோர்கள் சேர சோழ பாண்டிய பேரரசு வீழ்ந்திருக்கிறது, விஜயநகர பேரரசு எழுந்திருக்கிறது, வீழ்ந்திருக்கிறது. இத்தனை பெரிய பேரரசுகளே வீழ்ந்திருக்கிறது. நீங்கள் எம்மாத்திரம் எம்மாத்திரம்? வெறும் திராவிட குப்பை ஊதினால் பறக்கும், ஒரு தீக்குச்சி வச்சு கொளுத்தினால் எரிஞ்சு சாம்பலாகும். கோட்பாடு என்னவென்றே தெரியாதவர்கள். அதிகாரம் எளிதாக கைக்கு கிட்டிய பிறகு அதை வைத்து பல லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்து வைத்து பதுக்கி ஒதுக்கி வைத்து அந்த பணத்தை பாதுகாக்க கடைசி வரை பதவியில் இருப்பது. அப்பா அமைச்சர் என்றால் மகன் பாராளுமன்ற உறுப்பினர், அப்பா பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் மகன் அமைச்சர். இதை தவிர என்ன? பதினைந்து இருபது குடும்பங்களுக்கு பட்டா போட்டு கொடுவதை தவிர இந்த நாட்டில் வேறு என்ன என் மக்கள் செய்திருக்கிறீர்கள்? என்ன செய்திருக்கிறீர்கள்? விடுதலை பெற்ற இந்தியாவில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை ஆண்ட கட்சி காங்கிரஸ். இந்த நாட்டில் இருக்கிற எல்லா துன்பங்களும் துயரங்களுக்கும் கொடுமைகளுக்கும் பதில் சொல்ல வேண்டியது ரெண்டே ரெண்டு கட்சி, ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு பாரதிய ஜனதா. இந்த கட்சிகளின் கணக்கு முறையற்ற நிர்வாகம், சகித்துக் கொள்ள முடியாத ஊழல், லஞ்சம் எல்லாவற்றுக்கும் பொறுப்பேற்க வேண்டியது இந்த ரெண்டு கட்சி. அதை தாங்கி பிடிச்ச இந்த கட்சிகள் கூட்டணி கட்சிகள். ஒன்னு திமுக கூட இருக்கும், அதிமுக கூட இருக்கும். ஆனால் இங்கே வந்து பேசுவார்கள், மாநில உரிமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். எடுத்துக்கொண்டு போகும்போது நீங்க படுத்து கிடந்தீங்களா, பதவியில் இருந்தீங்களா? பதவியில் தான் இருந்தீர்கள். ஏன் தடுத்து போராடவில்லை? இல்லை. ஏன்? பதவியை கலைத்து விட்டார், ஆட்சியை கலைத்து விட்டார். எல்லாம் பதவி பதவி. கடைசியா இவர்களுக்கு செத்தாலும் ஒரு பதவி தேவைப்படுது, சிவலோக பதவி. கடைசி வரைக்கும் அந்த பதவி வெறி போக மறுக்கிறது. ஒருவர் எம்எல்ஏவா இருக்கும் போதே எம்பிக்கு நிற்கிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆளுநராக இருக்கும்போதே அவசர அவசரமா விலகிட்டு வந்து எம்பிக்கு நிற்கிறார். ஏன்? சீச்சா மந்திரியா இருந்தார். நீங்கள் உங்கள் மீது அக்கறை உள்ள ஒருத்தருக்கு வாக்கு செலுத்தியிருக்கிறீர்களா? இதுவரை மண்ணை மக்களை நேசித்தவனுக்கு எல்லாரும் மக்களே, காவிரியில் உங்களுக்கான நதிநீர் உரிமையை பெற்றுத்தர மறுக்கிற கட்சிகள் யார்? இந்த திராவிட கட்சிகள். தர முடியாது என்று கொக்கரிக்கிற கட்சிகள் இது இந்த காங்கிரஸ், பிஜேபி. திருப்பி அவர்களுக்கு தானே ஓட்டு போட போகிறீர்கள், அவர்களுக்கு தானே. உங்கள் உரிமையை எப்படி மீட்பீர்கள்? இழந்த உரிமையை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். என்ன போராடினாலும் பெற முடியவில்லை. காரணம், அதிகாரம் மிக வலிமையானதாக இருக்கிறது. அந்த அதிகாரம் எவன் இந்த உரிமையை தர மறுக்கிறானோ அவனுக்கு அவன் கையில் ஒப்படைக்கப்படுகிறது. ஒப்படைக்கிறவர்கள் யார்? உரிமையை இழந்தவர்களே. அவனுக்கு ஓட்டு போட்டு உரிமை அதிகாரத்தை கொடுத்து.